அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இருபத்தி மூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை தை மாதத்தில் வருகின்ற மங்களவார பிரதோஷம் என்கிற ருண விமோசன பிரதோஷம். இந்த அற்புதமான நன்னாளில் நம் வாழ்வில் ஏற்படுகின்ற நோய்களில் இருந்தும் சாபங்களில் இருந்தும் தோஷங்களில் இருந்து விடுபட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை எவ்வாறு சரியான முறையில் உச்சரிக்க வேண்டும் என்பது பற்றியும் அதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றியும் இந்த பதிவுல நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இது போன்ற வழிபாட்டு தகவல்களை தொடர்ந்து பார்க்க ஜீவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உற்றா ஒருவர் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எதனா சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் மூலமா தெரிவிங்க. என் முழு பதிவு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். மங்களவார பிரதோஷம் என்கிற ருண விமோச்சன பிரதோஷம் என்று இந்த நாள் கருதப்படுகிறது. ருணம்னா நோய்கள், நோய்களிலிருந்து நமக்கு விமோச்சனத்தை தரக்கூடிய நாளாகவே இந்த பிரதோஷ நாள் நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த அற்புதமான நன்னாளில் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை நாம் உச்சரிப்பதனால் நாம் வாழ்வில் ஏற்படுகின்ற பாவங்களில் இருந்தும் தோஷங்களில் இருந்தும் விடுபட என்னென்ன வழிபாடுகள் கடைபிடிக்க வேண்டும்ன்றது நம்ம ஒன்னொன்னா தெரிஞ்சுக்க போறோம். நம் வாழ்வில் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் சக மனிதர்களுக்கும் சக உயிரினங்களுக்கும் நாம் சில தீங்குகளை செய்து விடுகிறோம். அதனால் அந்த உயிரினங்களும் சரி அந்த சக மனிதர்களும் சரி மன வருத்தம் ஏற்படுகிறது. அந்த மன வருத்தமானது நமக்கு சாபமாகவே மாறிவிடுகிறது. இந்த சாபத்தை நிவர்த்தி செய்ய இந்த பிரதோஷ நாளன்று இந்த மந்திரத்தை நாம் உச்சரிப்பதனால் அந்த சாபத்தில் இருந்து விடுதலை பெற முடியும். சிவபெருமானின் வழிபாட்டு தினங்களில் எல்லா நாட்களும் சிறந்த நாட்கள் தான். அது ஏன் பிரதோஷ நாள் மட்டும்தான் இந்த வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு எண்ணங்கள் இருக்கும். ஏன் அது பிரதோஷ நாள் மட்டும்தான் அந்த மந்திரம் உச்சரிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரதோஷ நாள் அன்றுதான் சிவபெருமான் தங்களையும் சரி தேவர்களையும் சரி ஆலகால விஷத்தை உண்டு காப்பாற்றினார்கள். அவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவே சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டு ஆனந்த நடனம் ஆடி காட்டி தேவர்கள் கேட்ட வரத்தை அளித்ததாகவே புராணங்கள் கூறப்படுகிறது. இவ்வளோ நன்மைகள் செய்த இந்த அற்புதமான நன்னாளில நமக்கு ஏற்படுகின்ற அந்த சாபங்களில் இருந்து விடுபெற இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்க வேண்டும். அதனால்தான் இந்த பிரதோஷ நாளன்று இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை சரியான முறையில் உச்சரிக்க வேண்டும்ன்றது புராணங்கள் கூறப்படுகிறது. பிரதோஷ காலம் எப்போ அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். பிரதோஷ காலம் எப்பன்னு பாத்தீங்கன்னா மாலை நாலரை மணிலிருந்து ஆறு மணி வரை பிரதோஷ காலம் என்றே அழைக்கிறோம். சிவாலயங்கள் சென்று சிவபெருமானுக்கும் நந்தி தேவனுக்கும் நடக்கும் அபிஷேக ஆராதனைகளை நாம் பார்த்து வழிபட வேண்டும். அது மட்டும் இல்லாம நம்மளால் முடிந்தா அந்த அந்த அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வில்வ மாலை, அப்படி இல்லைன்னா அருகம்புல் மாலை கட்டி கூட நம்ம செலுத்தி வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பானது.
இப்போ கோயில்களுக்கு செல்ல முடியாதவர்கள் வந்து வீட்டிலே எளிமையான முறையில வில்வ இலம் கொண்டு சிவபெருமானுடைய மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா கூட அருகம்புல் மாலை வணைந்து கூட நம்ம வைத்து வழிபாடு செஞ்சுக்கலாம். வீட்டுல தீபதூப ஆராதனை காட்டி முடிச்சு கூட நம்ம முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். இப்போ கோயில் இருக்கிறவங்க வந்து எளிமையான முறையில இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓம் ரிங் நீலகண்டாய சம்பவே நமோ நமக. ஓம் ரிங் நீலகண்டாய சம்பவே நமோ நமக. இந்த மந்திரத்தை பிரதோஷ கால நேரத்துல இது சொல்லி நீங்க வழிபடணும். அப்படி செய்யறது மூலமாக நாம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமல் ஏற்பட்ட சாபம் அந்த நேரத்தில் நம்ம விலகிடும். நோய்கள் இருந்தாலும் அந்த நோய்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரத்தை அந்நேரத்தில் உச்சரிப்பது சிறப்பான பலனே தரக்கூடியது. எவர் ஒருவர் முழு மனதோட சிவபெருமானிடம் ஒன்றை பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களுக்கு கேட்டது கிடைக்கும், கேட்க மறந்ததும் கிடைக்கும். அவ்வளோ அற்புதங்கள் தரக்கூடியவர் சிவபெருமான். கருணை வள்ளல் தியாகராஜன். தன்னிடம் பிரார்த்தனை செய்து கையேந்தி நிற்கின்ற அடியார்களுக்கு வெறுங்கையோடு அனுப்பவே மாட்டாரு. அவ்வளவு சக்தி வாய்ந்தவர். நீங்கள் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்து ஆர்வத்துடன் விரதம் இருந்து பக்தியுடன் பிரதோஷ வழிபாடு செய்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்கும். உங்களுடைய கடமை என்னன்னு பாத்தீங்கன்னா, முழு மனதோடு நம்பிக்கையோடு அவர் வழிபடுவது உங்களோட கடமை. அதற்கு பலனை அளிப்பது அவருடைய அருள். இந்த வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு பாருங்க, உங்க மனதிலும் ஒரு அமைதி கிடைக்கும், சந்தோஷத்தை உணர முடியும். உங்க வீட்டுல இருக்க வறுமைகள் எல்லாம் அகலும், நோய்கள் நீங்கும், கடன் தொல்லைந்து தீரும், திருமணம் நிறைவேறும், மகப்பேறு பிரச்சனை இருந்தா தீரும், மனக்குழப்பங்கள் எல்லாம் ஒழியும். வீடு சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க சொந்த வீடு கிடைக்கும். எல்லா செல்வத்தையும் எல்லா புண்ணியங்களையும் பெற முடியும் இந்த பிரதோஷ நாளன்று. இந்த பிரதோஷ நாளன்று இந்த மந்திரத்தை உச்சரிப்பதனால் உங்களுக்கு அனைத்து செல்வங்களும் கிடைக்கும், அவ்வளோ அற்புதங்களும் நடக்கும். இந்த பலனை பெற்று முழு மனதோடு சந்தோஷமா இருக்க இறைவனை முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.